வணக்கம் நண்பர்களே, இது all is well channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, உங்களுக்கு 40 வயது கடந்து விட்டதா? அதிக ஞாபக மறதி ஏற்படுகிறதா? அதை சரி செய்வது எப்படி அப்படின்ற ஒரு சூப்பர் வீடியோவை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஞாபக மறதி என்ற ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள துவங்கி விட்டார்கள். அதிலும் 40 வயதை கடந்துவிட்ட ஒருவருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறிவிட்டது. இதற்கு முக்கிய காரணம் என்று பார்த்தால், வயது 40 கடக்கும்போது மூளையின் செயல்பாடும் அதன் திறனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய துவங்கிவிடும். குறிப்பாக மூளையின் திசுக்கள் சுருங்குவதால் இந்த பாதிப்பு அதிகரிக்கிறது. இப்படி ஞாபக சக்தி குறைந்து கொண்டே இருந்தால் இறுதியில் அவர்களுக்கு அல்சைமர் என்ற நோய் தாக்கும் அபாயம் ஏற்படுவதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இதை தவிர்ப்பது கடினம்தான். ஆனால் சில நடவடிக்கைகளை நாம் தொடர்ந்து மேற்கொண்டால் இதை தள்ளி போடலாம். சரியாக சொல்ல வேண்டுமென்றால் இதன் வேகத்தை கட்டுப்படுத்தி மூளையின் செயல் இழப்பை வெகு காலம் தள்ளி போடலாம் அல்லது குறைக்கலாம். சரி, அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். இதற்கு முதலில் ப்ரீ ரேடிக்கல் எனப்படும் ஒவ்வாமை சத்துக்கள் நம் உடலில் சேராதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு சிகரெட் புகை, நச்சு காற்று, கொழுப்பு நிறைந்த உணவு போன்றவற்றை எடுப்பதை நிறுத்தி கொள்ள வேண்டும் அல்லது குறைத்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் நம் மூளைக்குள் ஏற்படும் இந்த ப்ரீ ரேடிக்கல் பாதிப்பை நாம் கட்டுப்படுத்தலாம். அதை போலவே சிவப்பு மாமிசம் மற்றும் மாட்டு இறைச்சியில் அதிக கொழுப்பு சத்து உள்ளதால் இதையும் சாப்பிடுவதை நாம் 40 வயதிற்கு மேல் கணிசமாக குறைத்து கொள்ள வேண்டும். கூடவே நிறைய பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் உண்ண வேண்டும். இவற்றில் நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் இருப்பதால் இதுவும் ப்ரீ ரேடிக்கலால் ஏற்படும் மறதித்தன்மையை குறைக்கும். அதை போலவே இந்த பிரச்சனையை குறைக்க மூளைக்கு இரத்தம் பாய்வது அதிகரிக்க வேண்டும். எனவே உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி ஆகியவற்றை தொடர்ந்து செய்து வருதல் அவசியம். இதனால் மூளைக்கு தேவையான இரத்தம் கிடைக்கும். அதனால் மூளை எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இதன் கூடவே புதிது புதிதாக ஏதாவது வேலைகளை அல்லது மூளைக்கு சவால் விடும் பணிகளை மூளைக்கு நாம் தொடர்ந்து தர வேண்டும். இதனால் மூளையின் அமைப்பு மற்றும் திசுக்கள் ஊக்கமடைந்து அது புத்துணர்ச்சி பெற்று செயல்படும். மூளைக்கு அதிக அளவு இரத்த ஓட்டம் மற்றும் ஆக்சிஜனை தரும் யோக பயிற்சிகளான பவன முக்தாசனம், மச்சி ஆசனம், சேது பந்தாசனம் போன்றவற்றை செய்து வந்தால் இந்த பிரச்சனையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதை போலவே ஏதாவது ஒன்றை புதிதாக கற்றுக்கொள்ள முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு புதிய மொழிகளை கற்பது, வயலின், வீணை, கிட்டார் போன்ற புதிய இசை கருவிகளை கற்பது போன்றவற்றை நாம் புதிதாக கற்க முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது நம்முடைய நரம்பை தூண்டி நம் உறுப்புகளையும் மூளையையும் ஒரே நேரத்தில் நன்றாக செயல்பட வைக்கும். இதன் கூடவே செஸ் ஆடுதல் மற்றும் புதிர்களுக்கு விடை கண்டுபிடிப்பது போன்ற சிந்தனையை தூண்டும் செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் அது நமது மூளையின் முன்பகுதி மற்றும் பின்பகுதி ஆகியவற்றை தூண்டும். இத்தகைய செயல்களில் நாம் தொடர்ந்து ஈடுபட்டு வரும்போது அது நமது ஞாபக மறதி பிரச்சனையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இதன் கூடவே கை கால்களை ஆட்டி சின்ன சின்ன உடற்பயிற்சிகள், நடை பயிற்சிகளை செய்து வருதல் வேண்டும். இதனால் நமது உடம்பில் நரம்புகள் தூண்டப்படும். இதன் காரணமாக மூளை சுறுசுறுப்பு அடையும். அதை போலவே புத்தகங்கள் படிப்பது நமது மூளை மற்றும் கண்கள் இரண்டையும் ஒரே நேரத்தில் செயல்பட வைக்கும் ஒரு சிறந்த பயிற்சியாகும். இதனை அதிகாலை செய்து வந்தால் இன்னும் கூடுதல் பலன்களை அது கொடுக்கும். மேலே சொன்ன பயிற்சிகளை நாம் தொடர்ந்து செய்து வரும்போது அது நம் மூளையை வளப்படுத்தும். ஞாபக மறதி பிரச்சனைக்கு நல்ல தீர்வாகவும் அமையும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். நம்மோட இந்த ALL IS WELL சேனலில் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.